Hi friends, welcome to my channel. இன்றைக்கி குழந்தைங்க லன்ச் பாக்ஸுக்கு தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே மூணு பல் பூண்டு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம், கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இதையே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு. கடலைப்பருப்பு நான் கம்மியாக தான் போடுறேன், என் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அதனால் நீங்கள் அதிகமாக போடுறதுனா போட்டுக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கொத்தளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்து இது பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயெல்லாம் வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் நம்ம சாப்பாட்டை போட்டு கிளறி எடுத்துடலாம். நான் ரெண்டு டிஃபன் பாக்ஸுக்குங்கிறனால இந்த அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிறதுனா இதிலிருந்து தக்காளி மிளகாயெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.